கார்க்கிவ் ரீஜியனில் ரஷ்யாவோட தாக்குதல்ன்றது இப்போ கடந்த ஒரு சில நாட்களாக ரொம்பவே அதிகமாக ஆரம்பிச்சிருக்கு. நேற்று உக்ரைனோட கார்க்கிவ் ரீஜியனில் இருக்க ஒரு முக்கியமான ஹார்ட்வேர் வார்ஹவுஸ் மேலே ரஷ்யா பண்ண ஒரு தாக்குதலில் பதினோரு நபர்கள் வரைக்கும் உயிரிழந்திருக்கலாம். அதுலேயும் இந்த ரீஜனுக்கு தேவையான முக்கியமான அந்த ஸ்பேர் பார்ட்ஸ், அது மட்டும் இல்லாமல் இந்த உக்ரைனியன்ஸ் தயாரிக்கக்கூடிய D I Y do it yourself ட்ரோன்ஸ்க்கு ஒரு மிகப்பெரிய தட்டுப்பாடை இப்போ ரஷ்யா ஏற்படுத்தியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பெரிய தகவல்களானது வெளியில் வந்திருக்கு. ஆனால் அதே டைமில் உக்ரைன் இந்த வேர் ஹவுஸ் மேலே நடத்தப்பட்ட இந்த தாக்குதலை எப்படி வெளியுலகத்துக்கு காமிச்சிருக்காங்கன்னா, ஒரு சூப்பர் மார்க்கெட் மேலே, சிவிலியன் பயன்பாட்டில் இருக்க ஒரு சூப்பர் மார்க்கெட் மேலே ரஷ்யா பண்ண ஒரு தாக்குதலில் அதிகமான பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. அது உயிரிழப்பும் சரி, இல்லை பொருட்கள் வைஸ் இழப்பும் சரின்னு சொல்லிட்டு அப்படி நிறைய விஷயங்களை ரொம்பவே கான்ட்ராடிக்ஷனாக சொல்லியிருக்காங்க. இது எல்லாத்தையுமே இந்த பதிவில் டீட்டெயிலாக பார்த்துலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். நான் உங்கள் ஆர்கே Tamil Pokkisham வழங்கும் TP Trendings. முதல் விஷயமா இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் உங்ககிட்ட ஒரு சில விஷயங்கள் பேசணும்னு நினைக்கிறேன். என்னன்னா, நேத்தோட நம்ம channel one lakh subscribers hundred கேவை தாண்டிட்டோம். இப்போ நம்ம கூடிய சீக்கிரத்தில் சில்வர் ப்ளே பட்டன்றது வந்துடும். இது எல்லாமே உங்களால் தான். நீங்கள் இல்லைனா இது எதுவுமே சாத்தியம் இல்லை. அதனால உங்கள் எல்லாத்துக்கும் என்னோட நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து உங்களோட ஆதரவு கொடுங்க. நம்ம இன்னமும் நிறைய மைல் ஸ்டோன்ஸை ரீச் பண்ண வேண்டியது இருக்குது. நம்ம அடைய வேண்டிய இலக்குகள் இன்னமும் நிறைய இருக்குது. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல் விஷயம் இந்த கார்க்கிவ் அட்டாக் தான். கார்க்கிவ் அட்டாக் நடந்ததும் யூஎன்லேருந்து ஒரு அறிக்கையானது வெளியில் வந்திருக்கு. கார்கிவ்ல ரஷ்யா அவங்களோட தாக்குதலை ரொம்பவே தீவிரமாக ஆரம்பிச்சிட்டாங்க. ரஷ்யா பொதுமக்கள் மேலே தாக்குதல் நடத்துறதை குறைக்கணும்னு சொல்லிட்டு, என்னடா ரஷ்யா அப்படி பொதுமக்கள் மேலே என்ன ஒரு தாக்குதல் நடத்திட்டாங்கன்னு சொல்லிட்டு தேடி பார்க்குறப்ப தான் ஒரு விஷயம், உக்ரைனோட ஆர்பிசி உக்ரைன், கியூ இண்டிபெண்ட் இந்த மாதிரி முக்கியமான உக்ரைன் பேஸ்டு மீடியாஸில் ஒரு தகவலானது வந்திருக்கு. சிவிலியன் சூப்பர் மார்க்கெட் மேலே ரஷ்யா ஒரு மிசைல் அட்டாக் பண்ணிட்டாங்க. அதுலேயும் அவங்களோட எஃப்ஏபி சீரியஸ் பாம்ஸ், இது எல்லாமே கைடட் பாம்ஸ் தான். இதை பயன்படுத்தி பெரிய தாக்குதலை பண்ணதில் அதிகமான சிவிலியன்ஸ்க்கு உயிரிழப்பு, ஒரு பதினோரு நபர்கள் வரைக்கும் உயிரிழந்திருக்கலாம்னு சொல்லிட்டு இந்த முக்கியமான உக்ரைனியன் மீடியாஸ்ல ஒரு தகவலானது வந்திருக்கு. ஆனா இன்னமும் தேடி பார்க்குறப்ப தான் ஒரு விஷயம் வெளியில தெரிய வருது. இது நியூயார்க் டைம்ஸ்ல வந்த ஒரு செய்தி. இதுவும் இந்த சூப்பர் மார்க்கெட்ல நடந்தா சொல்லப்பட்ட செய்தி தான். ஆனா இதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சூப்பர் மார்க்கெட் மேல ஒரு தாக்குதலானது நடத்தப்படல, உக்ரைனோட ஒரு ஹார்ட்வேர் ஸ்டாக் ஸ்டோர் இல்ல ஒரு வேர் ஹவுஸ்னு கூட சொல்லலாம். அந்த மல்டி பர்பஸ் பில்டிங்ல குறிப்பிட்ட ஒரு பகுதியில் மட்டும்தான் இந்த தாக்குதலை ரஷ்யா பண்ணியிருக்காங்க. அதுலயும் இந்த ஹார்ட்வேர் ஸ்டோர் இருந்த பகுதியில் மட்டும்தான் இந்த ஒரு தாக்குதல் நடத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு இந்த நியூயார்க் டைம்ஸ்ல ஒரு ஆர்டிகல் ஆனது வெளியாகி இருக்கு. சரி, இப்போ இது ரெண்டுத்துல எது உண்மைன்னு சொல்லிட்டு இன்னமும் தேடி பார்க்குறப்ப தான் தெரியுது, ரஷ்யா அந்த பில்டிங் அடிச்சது உண்மைதான். அந்த பில்டிங்ல குறிப்பா இந்த ஹார்ட்வேர் ஸ்டோர்ஸ் இருந்த பகுதியை மட்டும்தான் ரஷ்யா தாக்கியிருக்காங்க. இதுல சிவிலியன் உயிரிழப்பு இது வரைக்கும் அபிஷியலா வந்த தகவல்னு பார்த்தோன்னா பதினோரு நபர்கள் வரைக்கும் இறந்திருக்காங்க. இது உண்மையான தகவல் தான். ஆனா எந்த இடத்த அடிச்சாங்கன்றதுல கியூ இண்டிபெண்ட், அது மட்டும் இல்லாமல் உக்ரைன் மீடியாஸ் நிறைய பொய்ய சொல்லியிருக்காங்க. அதே நியூயார்க் டைம்ஸ்ல இப்போ ஏன் இந்த தாக்குதல் நடத்தப்படுதுன்னு சொல்லியிருக்காங்கன்னா, முக்கியமாக இந்த do it your self ட்ரோன்ஸை பற்றி நம்ம நிறைய பார்த்துருப்போம். இந்த ரஷ்யாவோட மிசைல்ஸை உக்ரைனோட ஏர்ஃபோர்ஸ் இன்டர்செப்ட் பண்ணுறதுக்கும், அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த இடத்துல ஒரு மிசைல் அட்டாக் வருது, இந்த ஏர் அலாம் அடிக்கிறதுக்கு முன்னாடியே எந்த இடத்துல இந்த ரஷ்யாவோட மிசைல்ஸை ஸ்பாட் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு உக்ரைனியன்ஸ் அவங்களோட ட்ரோன்ஸை வச்சு அது ஒரு ஃபுட்டேஜாக கேப்சர் பண்ணி உக்ரைனோட ஆர்மிக்கு ஒரு தகவலை கொடுத்துட்டு இருந்தாங்க. ஏன்னா உக்ரைன் கிட்ட பெரிய ஒரு ட்ரோன் படை இருந்தாலும் இந்த சிவிலியன் ட்ரோன்ஸால உக்ரைனுக்கு பல நன்மைகள், கிட்டத்தட்ட நூறு சதவீதத்தை தாண்டியும் உதவிகளானது கிடைச்சிட்டு இருந்துச்சு. உள்ள ஒரு மிசைல் வரப்போ அதை முன்கூட்டியே எங்கள் தகவலாக சொல்றதுனால அதை இன்டர்செப்ஷன் பண்ற ரேட்டுன்றது உக்ரைனோட ஆர்ம்டு ஃபோர்ஸஸ்க்கும் உக்ரைனோட ஏர் ஃபோர்ஸஸ்க்கும் எல்லாத்துக்குமே அதிகமாயிட்டு இருந்துச்சு. இப்படி அந்த ட்ரோன்ஸை தயாரிப்பாங்கல்ல, அந்த ட்ரோன்ஸ்க்கு தேவையான முக்கியமான உதிரி பாகங்கள், அந்த ட்ரோன்ஸ்க்கு தேவையான முக்கியமான ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாமே இந்த இடத்துல இருந்திருக்கு. அதை டார்கெட் பண்ணி ரஷ்யா அடிச்சதா இந்த ஆர்டிக்கல்ல தெளிவாக சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கார்கிவ் ரீஜன்ல ரஷ்யாவோட தாக்குதல்ன்றது நம்ம யாருமே நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்பவும் அதிகமாக இருக்கு. கார்கிவ் சிட்டி, அந்த மெயின் சிட்டியோட என்ட்ரன்ஸ்க்கும் ரஷ்யாவோட பார்டருக்கும் ரொம்ப பெரிய தூரம்லாம் கிடையாது. வெறும் முப்பது மைல்ஸ்குள்ள தான், முப்பது மைல்ஸ்குள்ள மட்டும்தான் இந்த பார்டர் ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்க இந்த கேப்பே. அதுலயும் ரஷ்யா இப்போ வரைக்கும் ஒரு மூணு மைல் வரைக்கும் அட்வான்ஸ் ஆகி உள்ள வந்துட்டாங்க. அடுத்ததா ரஷ்யாவோட முக்கியமான டார்கெட்டே இந்த கார்கிவ் ரீஜன்ல இருக்க ஒன் ஆஃப் the most முக்கியமான ரீஜியனல் டிரான்ஸ்போர்ட் ஹப்பாக இருக்க லிப்ஸி தான். இப்போ வரைக்கும் இந்த லிப்ஸில இருந்து ஒரு சில மைல் தொலைவில் தான் ரஷ்யாவோட ஃபோர்ஸஸ் இப்போ ஸ்டேஷன் பண்ணியிருக்காங்க. இதை பிடிச்சிட்டாங்கன்னா உக்ரைனோட எந்த ஒரு ஆர்ம்டு ஃபோர்ஸஸ்க்கும் தேவையான, ஒருவேளை உக்ரைன் இந்த இடத்துல டிஃபெண்ட் பண்ணணும்னு நினைச்சாலும் அவங்களுக்கு தேவையான லாஜிஸ்டிக் சப்போர்ட்ஸ் போக விடாம ரஷ்யாவால் தடுக்க முடியும். ரஷ்யாவோட அடுத்த டார்கெட் இந்த இடத்துல தெளிவாக தெரியுது. சரி, இதை பிடிச்சிட்டாங்கன்னா அடுத்தது கார்கிவுக்கு எவ்வளோ தூரம், கார்கிவை பிடிக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும்னு கேட்டிங்கன்னா வெறும் ஒரு சில வாரங்களில் ரஷ்யா இப்போ அட்வான்ஸ் ஆகிற மாதிரி ஆனாங்கன்னா இன்னும் ஒரு ரெண்டு வாரத்துல இருந்து மூணு வாரங்களுக்குள்ள எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் இவங்க இதே மாதிரி இதே ஃபோர்ஸோட இந்த அளவு வேகத்தில் முன்னேறினாங்கன்னா இன்னும் ரெண்டு வாரங்களுக்குள்ள இந்த கார்கிவை ரஷ்யாவால் கேப்சர் பண்ண முடியும். ஆனால் உக்ரைனியன்ஸ் அதுக்கு அவ்வளோ ஈஸியாக விட்டுருவாங்களான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக விட மாட்டாங்க. ஏன்னா கார்கிவை பொறுத்த வரைக்கும் உக்ரைனோட ரெண்டாவது பெரிய நகரம், உக்ரைனில் இருக்கிறதுலே ரெண்டாவது பெரிய நகரம்னா அதுதான். அந்த ஒரு ரீஜியனை அவ்வளோ சீக்கிரத்தில் உக்ரைன் விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஆனால் ரஷ்யாவும் அதுக்குன்னு இது ஈஸியாக விட்டுருவாங்களான்னு கேட்டிங்கன்னா உக்ரைனோட மற்ற இடங்களை வந்து அவங்கள கவனத்தை சிதற வைக்கணும், உக்ரைனோட மற்ற இடங்களை வந்து நம்ம சீக்கிரம் பிடிக்கணும்னா உக்ரைனோட ஃபோர்ஸஸோட கவனத்தை நம்ம இந்த இடத்துக்கு திசை திருப்பணும்னு சொல்லிட்டு அந்த இடத்துல டார்கெட்ஸை ரொம்ப ஹை அக்யூரஸியோட அடிச்சிருக்காங்க. இந்த எஃப்ஏபி சீரியஸ் பாம்ஸை பொறுத்த வரைக்கும் F A B five hundred, F A B five thousand சொல்லிட்டு நிறைய சீரிஸ் ஆஃப் பாம்ஸை ரஷ்யா இந்த ஒரு பகுதியை நோக்கி ஈஸியாக லான்ச் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கிளைட் பாம்ஸை பொறுத்த வரைக்கும் ரஷ்யா வந்து உள்ள உக்ரைனோட டெரிட்டரிக்குள்ள வந்து தான் இதை லான்ச் பண்ணணுன்ற அவசியமே இல்லை. ரஷ்யாவோட டெரிட்டரியிலேருந்தே ஒரு சேஃபான டிஸ்டன்ஸ்ல இருந்து ஒரு ஹை ஆல்டிடியூட்ல இந்த பாம்பை லான்ச் பண்ணாங்கன்னா அது பாட்டுட்டு கிளைட் ஆகிட்டே இதுக்கு முன்னாடி கொடுத்துருக்க அந்த ஒரு டார்கெட் மேலே வந்து விழுந்து வெடிக்கும். மற்ற பாம்ஸ் கூட கம்பேர் பண்ணுறப்போ இந்த கிளைடர் பாம்ஸை பொறுத்த வரைக்கும் இது ரொம்பவே டேஞ்சரஸ் ஆனது. ஏன்னா இது எல்லாத்தாலையும் அதிக அமௌண்ட் ஆஃப் எக்ஸ்ப்ளோசிவ்ஸை நார்மல் மிசைல் கூட கம்பேர் பண்ணுறப்போ அதிக அமௌண்ட் ஆஃப் எக்ஸ்ப்ளோசிவ்ஸை கொண்டு போயிட்டு வெடிக்க வைக்க முடியும். அந்த அளவுக்கு டேஞ்சரஸ் ஆனது. இதை ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமால ஈஸியாக இன்டர்செப்ட் பண்ணிட முடியுமான்னு கேட்டிங்கன்னா நார்மலாக இருக்க என் பேட்ரியாட்டை கூட எடுத்துக்கோம், பேட்ரியாட் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமால கூட இந்த வகையான கிளைடட் பாம்ஸை, ஒரு ஆக்டிவ் ரேடார் இல்லாமல் வரக்கூடிய பாம்ஸை இன்டர்செப்ட் பண்ணுறதுன்றது ரொம்பவே கஷ்டமான காரியம். இப்போ ஜெலன்ஸ்கி அவர்கள் என்ன பேச ஆரம்பிச்சிருக்காருன்னா, அமெரிக்காவோட உதவிகள் எங்களுக்கு வரலனா, எங்களுக்கு இன்னும் அதிகமான ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸை கொடுக்கலனா எங்களால் இந்த கார்கிவை ஹோல்ட் பண்ணவே முடியாது. நாங்கள் கார்கிவை விட்டு வெளியில் வரதும், அதாவது உக்ரைன் வந்து கார்கிவ்ல தோக்குறதும் ஜெயிக்கிறதும் அமெரிக்காவோட கைகளில் தான் இருக்குது. அமெரிக்கா மட்டும் இந்த உதவிகளை கொடுக்காம விட்டுட்டாங்கன்னா எங்களால் ரஷ்யாவை டிஃபெண்ட் பண்ணவே முடியாதுன்னு சொல்லிட்டு திரும்பவும் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்க்கான ஒரு ரெக்வஸ்ட்டை வச்சிருக்காரு. ஆல்ரெடி நேட்டோவோட செக்ரட்டரி ஒரு வார்த்தையை சொல்லிட்டாரு, நாங்கள் வந்து உக்ரைனுக்கு ஒரு ஃபுல் கிரீன் சிக்னலை கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கோம், யூஎஸ் மேட் வெப்பன்ஸை வச்சு அடிக்கிறதுக்கு உக்ரைனுக்கு தேவையான பர்மிஷன்ஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு யாருமே எதிர்பார்க்காத ஒரு பதிலை சொல்லிட்டாரு. ஜெலன்ஸ்கி கூட நேற்று நியூயார்க் டைம்ஸ் கொடுத்த அந்த இன்டர்வியூல என்ன சொல்லியிருப்பாருன்னா, ரிப்போர்ட்டர் அவர்கள் அவர்கிட்ட ஒரு கேள்வி கேட்பாங்க, உங்ககிட்ட வந்து தேவையான வெப்பன்ஸ் இருக்கா? எங்ககிட்ட இருக்கு. ரஷ்யாவோட எல்லா ஆயுதங்களையும் சமாளிக்கக்கூடிய வெப்பன்ஸ் உங்ககிட்ட இருக்கா? அதுக்கும் எங்ககிட்ட இருக்குன்னு ஒரு பதில சொல்லுவார். கடைசியாக கேட்கப்பட்ட கேள்வி என்னன்னா, சரி இதெல்லாம் பயன்படுத்துறதுக்கான பர்மிஷன்ஸ் உங்ககிட்ட இருக்கா, இதுக்கான கிரீன் சிக்னல் உங்ககிட்ட இருக்கான்னு கேட்டீங்கன்னா அதுதான் எங்ககிட்ட கிடையாது, அதுக்காக தான் நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு அவரும் சூசுகமாக இந்த பிரச்சனையை எந்த அளவுக்கு பெருசாக்க முடியுமோ அதுக்கான எல்லா முன்னெடுப்புகளையும் எடுத்துட்டு இருக்காங்க. இந்த யுத்தமானது கார்கிவ் ரீஜனில் தான் ஒரு முக்கியமான கட்டத்தை அடைய போகுது. அந்த நாள் ரொம்ப தூரத்தில் இல்லை. ஸோ இந்த வீடியோட எனக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கார்கிவ் ரீஜனில் ரஷ்யா எப்படி ஒரு தாக்குதல் பண்ணியிருக்கிறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? கார்கிவ் ரீஜன் ரஷ்யாவோட கைகளில் விழும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். இல்லை இந்த யுத்தமானது எப்படி போகும்னு நீங்கள் நினச்சிங்கனாலும் அதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். ஒருவேளை ரஷ்யாக்குள்ள அமெரிக்கன் மேட் வெப்பன்ஸால் இல்லை வேறு ஏதாச்சும் வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் மேட் வெப்பன்ஸால் டேரெக்டாக உக்ரைன் தாக்கிடுச்சுன்னா அதோட விளைவு என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கே.